செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது கார்லஸ் ஜுவான் ஃபின்லே அப்படின்ற ஒரு பர்சன், இவர் தான் அந்த மஞ்சள் காமாலை எல்லோ ஃபீவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, இந்த ஒரு எதனால் பரவுது அப்படின்றத முத முதல்ல கண்டுபிடிச்ச ஒரு பர்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமெரிக்க அதிகாரிகளோட சேர்ந்து இவர் கியூபாவில் இதை பற்றியான ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருந்த போது தான் இது எப்படி பரவுது அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎஸ் கொசுக்கள் மூலமாக பரவுதுன்றதை கண்டுபிடிச்சாரு. அண்ட் ஆப்பிரிக்காவில் ரெண்டாயிரத்தி பதிமூணுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் எழுபத்தெட்டாயிரம் பேர் வந்து இறந்தும் போயிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு மஞ்சள் காமாலைன்றது சாதாரண ஒரு விஷயமா இல்லாமல் ஒரு பெரிய லெவலில் பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. அதுவும் ஆப்பிரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் இந்த பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குதான். பதினேழாம் நூற்றாண்டில் முத முறையாக இதை கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கே அடிமைகளாக இவங்களை கொண்டு போனாங்களே ஆப்பிரிக்க மக்களை, அவங்க மூலமாக அமெரிக்காவுக்கு பரவி அமெரிக்கர்கள் மூலமாக உலகம் முழுக்க அப்படியே பரவ ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் இந்த மஞ்சள் காமாலைன்றது இன்றைக்கி ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றா இருந்தாலும் அதனுடைய பாதிப்புகள்ன்றது இன்னும் பல இடங்கள்ல இருக்குன்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னாலையும் இதை முத முறையாக எப்படி பரவுது அப்படின்னு கண்டுபிடிச்சார் இல்லையா, அதன் மூலமாக தான் அதுக்கான மெடிசன்லாம் அதுக்கப்புறம் வராங்க கண்டுபிடிச்சாங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு போஸ்ட்.